ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருவே சர்வலோகான பிசசே நிதரோகிணா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் டிவி நேயர் அனைவருக்குமே முதல் நான் எடுத்தவன குரு வாரிசு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு அனைவருக்குமே இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனே புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசிகளுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருட பலன்கள் எல்லாமே பாருங்க, மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசி மண்டலத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரக வச்சு கிரகத்தை வச்சுதான் வருட பலன். அதுல பார்த்தோம்னா முதல் கிரகம் சனி பகவான் இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராகு கேது பகவான்கள் ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாரு. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அப்போ இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உலக ரீதியா உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறார், இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போது இன்னும் நம்ம ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், விதி மதி கதி. நம்முடைய விதிங்கிறது நம்ம பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதப்ப இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுக்க துல்லியமாக இருக்கும். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவர் நேயர்களுக்குமே மறுபடியும் சொல்றேன், ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி.
பொதுவாக கடகராசி என்பவர்கள் பாருங்க, நிறைய அன்பு காட்டக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகம் தான். ஒருத்தர் மேல பாசம் வச்சுட்டாங்கன்னா இவங்க மாதிரி யாரும் பாசமா இருக்க முடியாது. கடகத்துல பிறந்தா நல்ல ஒரு பாசமா இருக்கக்கூடிய நபர்கள், குடும்பத்தை தாய் மாறி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள். கடக லக்னமா இருக்கட்டும், கடகராசியா இருக்கட்டும், இது ரெண்டுமே இந்த பலன் கரெக்டா உங்களுக்கு பொருந்தி வருங்க. அப்ப நிறைய அன்புக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ராசிக்காரங்க தான். எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, கடக லக்னமா இருக்கட்டும் கடகராசியா இருக்கட்டும், அதை பெருசாவே கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களை யாரும் எதுவும் உபாசனப்படுத்தி பேசலாம், ஏதாச்சும் ஒரு தப்பா பேசுனாலும் அதை பத்தி கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கு. இது சர வேகத்துல அந்த வேலையை பட்டாசு மாதிரி இருப்பார். அவருடைய குணம் தன்மான மதிப்பு மரியாதை அதிகமா எதிர்பார்ப்பார். நீங்க சொன்னாலும் கேட்பாரு, அவர் சொன்னாலும் கேட்பாரு. ஆனா இறுதி முடிவு ஒரு இருப்பாருங்க. நல்லா ஒரு திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். நல்லா மைண்ட் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கு. ஏன்னா அது மோட்ச ராசி இல்ல. ஒரு வேலையை கொடுங்களேன், அது அப்படியே அந்த வேலை வேலை வேலைன்னு சிந்தனை அப்படியே மைண்ட் செட் ஃபுல்லா அதுக்கு மேலதான் அவருக்கு மேல சிந்தனை எல்லாமே இருக்கும். ஒரு விஷயத்த நீங்க சொல்லிட்டு போறீங்க, நாளைக்கு இந்த வேலையை வந்து பாருப்பா அப்படின்னா அந்த வேலையை ஃபுல்லா நைட்ல போட்டு திங்க் பண்ணுவார். இதை இப்படி பார்த்தா நல்லா இருக்குமா, இதை இப்படி சொன்னா நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேரக்டர் நல்லா மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். கடகத்துல பிறந்துட்டாவே கலை சூப்பரா இருக்கும். பார்க்க அவருடைய பேச்சு பாருங்க, வேகமா பேசுவார், சர சர சரசரன்னு பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்படியே ஒருத்தர் அன்பால கவர்ந்துருவார். நீங்க இவர்கிட்ட காரியம் சாத்தீங்கன்னா போய் அன்பா போய் பேசி பாருங்க, இவர் அடி பணிஞ்சு வந்துருவார். அந்த குணம் அப்படியே இருக்கும் கடகத்துக்கு மட்டும். விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது எல்லாமே அந்த கடகத்துக்கு அதிகமா உண்டுங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பாசம் வச்சுட்டா, ஒருத்தர் மேல அன்பு வச்சுட்டா மாற மாட்டாங்க, அந்த அன்பை வெறுக்க மாட்டாங்க. ஆனா ஒருத்தரை வெறுத்துட்டாரு அவர் பக்கம் போகவே மாட்டார். அவருடைய குணம் அப்படியே இருக்கும் கடகத்துக்கு மட்டும். அன்பு வச்சுட்டா இவர் மாதிரி அன்பை காட்ட முடியாது, பிடிக்கலையா ஒதுங்கி வந்துடுவாரு. ஆனா குடும்பத்துக்காக எல்லாமே நிறைய செலவு பண்ணக்கூடிய நபர் யாருன்னா அந்த கடகராசி கடகல கடகராங்க தாங்க. தாய் மாதிரி இந்த குடும்பத்தை கொடுத்து கொண்டு போவாருங்க. டக்குன்னு ஒருத்தரை முகமுறிவா டக்குன்னு பேசிட மாட்டார். இவருடைய பேச்சு வந்து அமைதியான பேச்சா இருக்கும். ஆனா பிடிவாத பேச்சு இருக்கும். பிடிவாதமா ஒரு அந்த விஷயத்தை முடிக்கணும்னா முடிச்சிருவார். அப்படி உள்ள உணவு தான் அந்த கடகராசி கடகலக்கணக்காரங்க. அப்படிப்பட்ட அந்த கடகலக்கண கடகராசி என்பதற்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, எல்லா வீடியும் நான் சொல்றதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். உங்களுக்கு இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காது. ஏன்னா கடகராசி என்பவர்கள் கடக லக்கணக்காரர்கள் நமக்கு பாருங்க நிறைய பேர் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே இந்த கடகராசி கடக கடகராசிக்காரா தான். எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா அதை ஷேர் பண்ணுங்க, உங்க உறவினர் நண்பர்கள் ஷேர் பண்ண. நம்முடைய இறை சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும்.
எதையுமே நம்ம பாதிப்பா எடுக்காதீங்க, அதை நல்லா நினைங்க, நல்லா சிந்திங்க. யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லா மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குங்க, பிரச்சனை இல்லாதவே கிடையவே கிடையாது. எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் இறைவன் மேல பாரத்தை போடுங்க. எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒரு இறைவன் ஒரு காலகட்டத்துல ஒரு நல்ல பலனை கொடுப்பார். அதான் என்னுடைய கருத்து. எல்லா வீடியோலும் நான் சொல்றதுதான். அதனாலதான் எல்லா வீடியோவும் சொல்லி உங்களுக்கு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க நான் சொல்லுவேன். உங்களுடைய விதி ஜாதகம் அதான் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யுமா? ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம். அதனாலதான் நீ ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இந்த வயசுல உனக்கு திருமணம் நடக்குப்பா, இந்த வயசுல தொழில் சூப்பரா இருக்கும்பா, ஆஹ் இதுல இந்த வயசுல நீங்க நல்லா ஒரு வெளிநாடு போவ, வெளியூர் போவ, நல்லா இன்கம் வருமானம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், இந்த டேட்டுக்குள்ள பார்ப்போம். ஏதாச்சும் சொல்றாங்க, தசா புத்தி வச்சு சொல்றாங்க. மெயினா என்ன புத்தி நடக்குது இப்ப ரீசெண்டா புத்தி நடக்குது, அது அந்த புத்தினாதான் உங்களுக்கு யோகமா இருக்காரா பலவீனம் இருக்காரா, எப்படி உங்க அலுவலகத்தை கொடுக்க போறா, இதெல்லாம் கம்பேர் பண்ணி எடுத்தாதான் அந்த பலன் துல்லியமா வரும். அதனாலதான் உங்க சுயஜாதத்தை பார்த்துக்கோங்க. சுயஜாதத்தை பார்த்து கண்டிப்பா இதை முயற்சி பண்ணா எல்லாமே உங்களுக்கு வெற்றியா கிடைக்கும். அதனால எல்லா வீடியும் நான் சொல்ல சொல்லக்கூடிய கருத்து இது. சில பேர் இதை ஃபுல்லா அவங்க பிறப்பு ஜாதகமா எடுத்து பாக்குறாங்க. இது பொதுவான பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான் பேசும். இப்ப இந்த புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, அது நல்லதா இருக்கா, உங்களுக்கு பலமா பலவீனமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாக புத்தாண்டு பலன்கிற பார்த்தோம்னா அந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் எடுப்பாங்க. எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் ஒரு ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்து அதை அதை வச்சுதான் வருட பலன் எடுக்க முடியும். பொதுவாக பாருங்க, சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ஒரு ராசி மண்டலத்துல ரெண்டரை வருஷம் அவர் பயணிப்பார். ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசி மண்டலத்துல பயணிப்பார். குரு பகவான் ஒரு வருஷம் பயணிப்பார். அப்ப இவங்களை மையமா வச்சுதான் வருஷ பலன் சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சூப்பரா இருக்கும், இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும், இதை வச்சு இதை வச்சு சொல்றாங்க. அப்ப இதை வச்சுதான் நம்ம ஒரு பொதுவான பலன் நம்ம பார்க்க போறோம். அப்ப தசாபுத்தியை கம்பேர் பண்ணிக்கங்க, அவ்வளவுதான். ஏன்னா கடகராசியை பொறுத்த வரையும் பாருங்க, நிறைய பேர் ஒரு ஃபர்ஸ்ட் நான் ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பண்ணி கொடுத்துருந்தோம், மாத பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்குமே நல்லா சப்போர்ட் பண்றீங்க. எல்லா கிரக பயிற்சி, தமிழ் மாதமா இருக்கட்டும் இல்லை ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உங்களுடைய ச சப்போர்ட் நிறைய பண்றீங்க. உண உறவினர் போட்டா ஷேர் பண்றீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு உங்களுடைய சப்போர்ட் தான் நமக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ண சொல்லுது. எல்லா வீடியோவும் பாருங்க, எல்லா விதத்துக்கும் கண்டிப்பா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மவினை கொடுத்துருப்பாரு. அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல நம்ம பழைய மாறிக்கணும், அவ்வளவுதான். மாறினவே கண்டிப்பாக நம்முடைய முனிவுகள் சித்தர்கள் அழகான ஜோதிட கலையை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஜோதிடத்துல நிறைய விஷயம் பரிகாரங்கள் இருக்கு. ஆனா அந்த பாதிப்பு நடக்கும், அந்த பாதிப்பை கொஞ்சமா குறைக்கலாம் பரிகாரம் மூலமா. நல்லா பாத்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, பரிகாரத்துல முழுசா குணமடையாது, பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். இதுதான் பரிகாரம். அப்ப இந்த கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எப்படி உங்களுக்கு கொடுக்க போறாரு, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். பிரச்சார கிரகம் பாருங்க, உங்களுக்கு பாருங்க அஷ்டம சனி சொல்லி நிறைய பேருக்கு ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியாக இல்லை அப்படின்னா ஒரு சில தடைகளை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. வாழ்க்கையில நிறைய ஏமாற்றத்தை பார்த்திருப்பாங்க. அஷ்டம சனினா இதான், ஏமாற்றங்கள், ஏமாந்து போவாருன்னு அர்த்தம்.
ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பார்க்கணும். இப்பைக்கு அவிட்டத்தில் நிற்கிறார், அடுத்த சதயத்துல போயிடுவார். அப்ப ராகுடைய கால்களை போனாரு. நிறைய பேருக்கு பயங்கரமான ஒரு பிரச்சனை, உடல் ரீதியா பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆட்டோமேட்டிக்கா இவர் சந்திச்சிருப்பார். ஜாதகத்தில் தசாபுத்தி இல்லைன்னா வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ உடம்புல பாருங்க, திடீர்னு காலில் அடிபட்டுச்சாங்க கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு, காலில் அடிபடாத நபர் இருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு இந்த வயிறு சார்ந்த பகுதியில பிரச்சனை, வயிறு பகுதியில செரிமானத்துல பிரச்சனை, இடுப்பு பகுதியில பிரச்சனை, தொடைப்பகுதி கால் பகுதியில பாருங்க கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, உடல் ரீதியா தாக்கங்கள் இருக்கும். வண்டி வாகனத்துல ஏதாச்சும் ஒரு விபத்து, திடீர்னு விழுவுறது, இது மாதிரினா கண்டிப்பா ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். வந்து அஷ்டம சனியுடைய தாக்கங்கள் சொல்றேன். இதே சனி யோகமா இருந்தா என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா, நல்லா வெளிநாட்டுல வெளியூர்ல நல்லா சம்பாரிச்சிருப்பாரு, நல்லா வருமானம் சூப்பரா இருந்திருக்கும், வேலை உத்தியோகத்துல நல்லா டாப்பா இருப்பார், எதிர்பாராம திடீர்னு ப்ரொமோஷன் தூக்கி கொடுத்துருப்பாங்க. சம்பந்தம் இல்லாம இருப்பார், இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், திடீர்னு வேலை கிடைச்சிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்லா ஒற்றுமை அனுநியமா இருந்திருப்பாங்க. பிரச்சனை இருந்திருக்கும், பிரச்சனை முடிஞ்சு இப்போ அஷ்டம சனி தான் சேர்ந்துருப்பாங்க. இதெல்லாம் நடக்குங்க ஒரு சில பேருக்கு. இந்த அஷ்டம சனி யோகத்தையும் கொடுக்கும். நீங்க கெட்டதை மட்டும் எடுக்கக்கூடாது, நல்ல விஷயமும் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. கடகராசிக்காரங்க எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அந்த அஷ்டம சனி கண்டு நாங்கள் பயந்தோம், நீங்க சொன்னது எங்களுக்கு இது பிறந்தப்பதான் எங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னவங்க பல பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. அதனாலதான் உங்களை விதிஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க கம்பேர் பண்ணி எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், வீடியோவில் சொல்றேன். ஏன்னா இந்த உங்களுக்கு இந்த வருட பலங்கிறது பாருங்க நல்லா சப்போர்ட் பண்ணுது. முதல் விஷயம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுது. கோச்சாரக்கிற உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன் நல்லா இருக்கு? காரணம் கேணும்ல. இப்ப சனி பகவான் உங்களுக்கு எட்டுல நிக்கிறாருங்க, அது கரெக்டு தான். எட்டுல இருந்தா பிரச்சனை வைக்கிறாருன்னு அர்த்தம். இந்த வருஷத்து ஃபுல்லா வைப்பாரு அப்படின்னு எடுக்க முடியும். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். நல்லா பார்க்கணும். சதய நட்சத்திரங்கிறது யாருடைய நட்சத்திரம்? ராகு பகவானுடைய நட்சத்திரம். அந்த ராகு பகவான் உங்களுக்கு எங்க இருக்காரு? ஒன்பதாம் பாவத்துல நிற்கிறாரு, குருவுடைய வீட்டுல இருக்கிறாரு. ஒன்பதுங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்க, புண்ணியம், அவ்வளவுதான். இப்ப இந்த அஷ்டம சனி கெட்டதை கொடுக்குமா கோச்சாரத்துல? கொடுக்கவே கொடுக்காது. ஏன் உங்களுக்கு இனிமே பாதிக்காதுன்னா, இதுக்கு முன்னாடி சனி வக்ரமா இருந்தாரு, நான் ஒத்துக்கிறேன். உங்களுக்கு கரெக்டா நவம்பர் மாசம் மட்டும் பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாதுங்க. ஒரு ஆறு மாசம் படுத்தி எடுத்துச்சு. வாழ்க்கையில என்னென்ன துன்பம் பார்க்கணுமோ எல்லாமே பார்த்தாங்க. மனைவி, குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாது. தொழில் ரீதியா நிறைய ஒரு தாக்கங்கள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு உடல் ரீதியா தாக்கங்கள், இது எல்லாமே பார்த்தாங்க. வேலை உத்தியோகம் சரியா அமையல, வேலையில சம்பந்தம் இல்லாம உங்களை இடத்த மாத்திருப்பாங்க, வேலை பறிப்பு இருக்கும், இதெல்லாம் நடந்துச்சு. இது எல்லாமே நடந்துச்சு. இனிமே அந்த அந்த தாக்கங்கள் இருக்காது. முதல் விஷயம், சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் நவம்பர் மாசத்துக்கு அப்புறம். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் இங்க பேச முடியல. ராகு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்தது ரொம்ப நல்லது. இந்த ராகு கேது பயிற்சி உங்க உங்க தலையெழுத்தே மாத்த போகுது. அதனால இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போறாரு. இந்த மூணு கிரகத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இந்த ராகு கேது உங்க வாழ்க்கையே மாத்தி கொடுக்க போறாரு.
கிடைக்காத விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, திடீர் திடீர்னு நல்ல விஷயம் நடக்கும். தசா புத்தி போட்டு உங்க ஜாதகம் நல்லா இருந்துட்டா அப்ப இந்த அஷ்டம சனி தாக்கங்கள் குறையும் அப்படிங்கிற வார்த்தையை தைரியமா சொல்லலாம் உங்களுக்கு. முதல் விஷயம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பத்துல குரு நிக்கிறாரு. பத்துல குரு வக்ரம், அவ்வளவுதான். ரிவர்ஸ் பலன் நடந்துச்சு, அதனால சொல்றேன். அதனால ஏன் உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல இங்க ரிவர்ஸான பலன் நடந்துச்சு. கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன், உத்தியோக உயர்வு எல்லாமே தடைப்பட்டுச்சு. குழந்தை பாக்கிய, குழந்தைகள் மருத்துவ செலவு இது எல்லாமே தடைப்பட்டுச்சு. கடகராசி இல்லைன்னே சொல்ல முடியாது. படிப்பு கல்வி சரியா இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான அமைப்பு. அப்படி இந்த குரு வந்து பாருங்க, இப்ப சூப்பரா நிக்கிறார் பாருங்க, ஸ்டெடியா நிக்கிறார். வக்ர நிவர்த்தியாகி ஜனவரி மாசம் கரெக்டா டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒண்ணாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி ஜனவரி ஒண்ணுல இருந்து உங்களுக்கு வசந்த காலமா பிறக்குது. இதை விட அவர் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சூப்பரான ஒரு யோகம் எப்ப கொடுப்பாரு? கரெக்டா அடுத்த குரு பயிற்சி வரட்டும், உங்களுக்கு பதினொன்னுல குரு போனா எல்லா விஷயமும் கிடைக்க போகுதுங்க. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்குதோ அந்த ஆசை எல்லாமே ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் சரியாக பாருங்க. அப்ப இந்த வருஷம் ஃபுல்லாவே டாப்பு உங்களுக்கு. தொழில் ரீதியா பாருங்க, நல்ல தொழில லாபம் பயங்கரமா இருக்கும். நீங்க எதிரே பார்க்கக்கூடிய தொழில பயங்கரமான கடகராசி என்பது லாபத்தை பார்க்க போறாங்க. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் தொழில் சூப்பரா இருக்கும். நான் நம்பி சொல்றேன், உங்களுக்கு தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. குரு பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல நிக்கிறார். கார்த்திகை நட்சத்திர சாரத்துல போயிட்டாருன்னா உங்களுக்கு தொழில டாப்பா கொண்டு போயிடும். அந்த வருஷம் ஃபுல்லாவே சுயமா தொழில் பண்றக்கூடிய அமைப்பு வருது கடகத்துக்கு. ஜ எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம சனி இருக்கு எப்படி பண்றது. ஜாதகத்தை தசாபுத்தி நடந்துட்டால் இப்ப தொழில் பண்ணுவாங்க பாருங்க. வேலை உத்தியோகம் எதிரே பார்த்திருக்க மாட்டார். உயர் பதவி ப்ரமோஷன் கிடைக்கும் பாருங்க. ஜனவரி ஒன்னாம் தேதி ப்ரமோஷன் நிறைய பேருக்கு எழுதி கொடுக்கலாம். வேலை கிடைக்காத ஆளுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். வக்ர நிவர்த்தியான வேற காரணம் எதுவுமே சொல்ல, வக்ர நிவர்த்தி ஆகிறது அதனாலதான். அப்ப வேலை உத்தியோகம் அனுகூலமா இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் வீட்டு விசாரத்துல சனி பகவான் நிக்கிறாரு. ஏதோ ஒரு வெளியிலேயோ வெளிநாட்டுலயோ உங்களுக்கு வேலை கிடைக்கணும், அந்த அமைப்பு வரப்போகுது, அவ்வளவுதான். அப்ப வேலை உத்தியோகத்துல பிரச்சனை சரியாகும். கணவன் மனைவி இஷ்யூ அப்படியே டோட்டலா கம்மியாகும் பாருங்க. மனைவிக்கு உள்ள கருத்து வேறுபாடு நீங்கும். சண்டை வம்பு போட்டு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க மனைவி சம்பந்தமா. அந்த பிரச்சனை சரியாகும். அஷ்டம சனி பண்ணும். நீங்க சும்மா இருந்தாலும் கணவன் மனைவி நல்லா தான் இருப்பீங்க. திடீர்னு பேசிட்டு திடீர்னு உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்துடும். பண ரீதியாக வருமான ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஒரு பிரச்சனை மாட்டிக்கும் உங்களுக்கு. இப்ப இது எல்லாமே இப்ப சரியாக போகுது. இந்த ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே சரியாகி நிம்மதியா சுகபோகமா வாழ போறீங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தம் யூஸ் பண்றவங்க நல்லா பாருங்க, நல்லா அனுகூலமா வச்சு கொடுப்பாரு. நகையோ பணமோ நீங்க வாங்குவீங்க பாருங்க. கண்டிப்பாக ஒரு குண்டு குண்டுமணி தங்கமாச்சும் நீங்க வாங்கணும் கடகராசிக்காரங்க. அந்த அமைப்பு உண்டு.
அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, அஷ்டம சனி இருந்தாலும் உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்கக்கூடிய நேரம் தான். சனி பகவான் நல்ல நட்சத்திர சாதத்துல போறதுனால தான் அந்த பலனை உங்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு யோகம் கிடைக்கும். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சிறப்பா இருக்கும். எதிரையே பார்த்துருக்க மாட்டீங்க. நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்க போகுது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு படிப்பு கல்வியில, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் ஏதாச்சும் கிடைக்கும் கண்டிப்பா. அரசாங்க வேலை முயற்சி பண்ற அனைவருக்குமே பாருங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். என்னைக்கு குரு பதினொன்னு கார்த்திகை நட்சத்திரம் நிக்கிறாரோ, குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலை வரணும், இல்லை நீங்க அரசாங்க வேலை பார்க்கணும். கடகத்துல இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் அமைப்பா இருக்குது. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசியல் தொடர்பு பின்னி எடுக்கலாம். நீங்க தான் ராஜா. அரசியலும் எது பார்த்தாலும் முன்னேற்றம் உண்டு. லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, நிறைய பேர் கிடைக்குங்க. ஒன்பதுல ராகு வெளிநாடு கரன்சி உங்களுக்கு கிடைக்கணும். அப்ப அப்ப அதுக்காண்டி ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு யோகம் கிடைச்சிருக்கும். இதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம. அடுத்து உங்க உறவு சார்ந்த ஒரு ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. நிறைய பேர் மருத்துவ செலவுன்னு இருக்காது. நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணியுமே மருத்துவ செலவு உடல் பிரச்சனை இருக்காது. எங்கே போய் கடன் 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 உதவி கிடைக்கும், அது கன்ஃபார்மாக கிடைக்கும். மெயினா பெண்கள் சாதிப்பாங்க. கடகராசியில பிறந்த பெண்களுக்கெல்லாம் இப்ப இனிமே கொஞ்சம் டைமிங் சூப்பரா இருக்கு. அது உத்தியமா இருக்கட்டும், இல்லை தொழில் ரீதியா இருக்கட்டும், எல்லாமே பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. விவசாய பணிலாம் பாருங்க சிறப்பா இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட தொழில், டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, கமிஷன் தொழில் பண்றவங்க, சினி ஃபீல்ட உள்ளவங்க, கலை சம்பந்தமான பிசினஸ் பண்றவங்க எல்லாமே பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன பொறுத்தவரை அந்த மூணு கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு அனுகூலத்துல அமைச்சு கொடுக்குறாங்க. இப்ப நம்ம நட்ச நட்சத்திர பலன் பார்த்தோம்னா அதனுடைய முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரம். நல்ல ஒரு பாசமானவங்க, நல்ல ஒரு அன்பு காட்டக்கூடிய நபர்கள். எப்போதுமே படிப்பு, கல்வி, ஞான அறிவு இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணா ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. புத்திசாலி குணம் இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுது. அரசு துறைமும் நிறைய அனுகூலம் கிடைக்க போகுது. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைச்சிரும். அதே மாதிரி தந்தையுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் எந்த தொழில் எடுத்தாலும் இனிமேல் தொழில் தைரியமா உங்க ஜாதக தசாபதியை பார்த்து கண்டிப்பா பண்ணுங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்களை தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சிறப்பாக இயங்குறது வாய்ப்பு இருக்கு. அரசாங்க தொடர்பு நல்லா அனுகூலமா இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க நிறைய ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பூச நட்சத்திரம் கடுமையா உழைப்பாங்க. வேர்வை சிந்த சிந்த உழைக்கக்கூடிய இவங்க யார்கிட்டயுமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. தன்மானத்தை ரொம்ப பார்ப்பார். வேற என்ன, இவரை மதிச்சாதான் மற்றவரை மதிக்கக்கூடிய குணம் குணம் அந்த பூசணத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி அழகா இருக்கும். கணவன் மனைவி உள்ள கருத்து வேறுபாடு நிறைய பேர் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை சரியாகும். அடுத்து உத்தியோகத்துல உயர் பதவி, அது மட்டும் இல்லாம உங்களுடைய நட்சத்திர அதிபதி யார்? சனி பகவான். சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ராகுடைய காலம் நிற்கிறார். அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக வரது வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத ஒரு விபரீத யோகம் உங்களுக்கு கிடைக்கும். படிப்பு கல்வி நல்லா பொசிஷன் நல்லா அனுகூலம் அமையும். இரும்பு சம்மந்த தொழிலாம் சூப்பரா இருக்கும். கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பரா இயங்குறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமேல் பிரச்சனை இருக்காது. உடல் உபாதை மருத்துவ செலவு நிறைய பண்ணிருப்பீங்க. முதல் செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய களமா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பெண்கள் நிறைய விஷயத்தை சாதிக்கலாம். பூசணத்துல பிறந்த பெண்களுக்கெல்லாம் இனிமே போகக்கூடிய பாதை ஒரு தைரியமான பாதை, ஒரு சிங்கமான ஒரு பாதையில பயணிக்க போறீங்க. அடுத்து ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நீங்க சொன்னாலும் கேட்பாரு, அவர் சொன்னாங்க கேட்பாரு, ஆனா இறுதி முடிவு தான் எடுப்பார். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இவர் சொன்னீங்கன்னா பல வாட்டி யோசிச்சு மண்டையை போட்டு யோசிச்சுட்டே இருப்பார். நல்ல ஒரு யோசனை சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஒரு குழப்பவாதி இவர். வந்து ரெண்டு குணம் இருக்கும் அவர்கிட்ட, நல்ல குணம் இருக்கும், கெட்ட குணம் இருக்கும். டக்கு டக்குன்னு அவருடைய குணத்தையே மாத்துவார். ஏன்னா புதன்கிறது பார்த்தோன்னா யார்கிட்ட எப்படி பேசி என்ன பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை, பல சிந்தனை, பல குணம் ஓடும் அவருக்கு. ஆனா முடிவு இவர் தான் எடுப்பார். இவருக்கு பாருங்க இந்த கமிஷன் தொழிலாம் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, நல்லா படிப்பு கல்வியில இவங்கள மாதிரி யாரும் டேலண்டா இருக்க முடியாது. பயங்கரமான கற்பனை, மைண்ட் மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க வெளிநாடு வெளியூர்ல சிறந்து விளங்கக்கூடிய நபராக இவங்க தான் இருப்பாங்க. வெளிநாட்டுல ஒரு பத்து பேர் வச்சு வேலை வாங்குற தகுதி இவங்களுக்கு உண்டு. எப்போதுமே சகோதர சகோதரரை நல்லா அன்பா பார்த்துக்குவாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அனுகூலமா இருக்கும். சகோதரர் மேல நிறைய அன்பு செலுத்துவார். நிறைய பேர் பணம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க இந்த வருஷம் சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குற யோகம் வருது. கணவன் மனைவிகளோ ஒற்றுமை ரொம்ப அந்யுன்யமா இருப்பாங்க. இனிமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் நிறைய குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. உடல் உபாதை இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு சூப்பரா இருக்கும். கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பரா இயங்குறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகத்துக்கு கலக்கட்டும் புத்தாண்டாக அமைகிறது.